Friends, welcome to my channel. இந்திய அரசியலமைப்பு டாப்பிக்ல இருந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி பார்க்க போகிறோம். இது டென்த்து ஸ்டாண்டர்ட் தொகுதி ஒன்றில் இந்த டாபிக் கவர் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அதாவது அமைச்சரவை தூதுக்குழுனால நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்காங்க. இந்த சபையில் இச்சபையில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள், முந்நூற்றி மூணு சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலூச்சிஸ்தானின் சார்பில் ஒருவர் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர் என மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எந்த இயர் நடைபெற்றதுன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் டிசம்பர் ஒன்பதில் நடைபெற்றிருக்கு. இதில் வந்து தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுத்தாங்க. இவர் தான் வந்து மூத்த உறுப்பினர்னு சொல்லுவாங்க. இவர் தான் மூத்த உறுப்பினர். இவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே இவர் டெத் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ச நிரந்தரமான ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் தான் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பை நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக ஹெச் சி முகர்ஜி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இவர் வந்து தலைவர், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும் H C Mukherjee, V T Krishnamachari இவங்க ரெண்டு பேருமே வந்து துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த கூட்டத்தொடர் பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டாங்க. ஆனால் சில திருத்தங்கள் மட்டும்தான் ஏற்கப்பட்டன. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையின் கீழ் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இவர் தான் வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு இவரை தான் சொல்லுவாங்க. யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டன. இறுதியாக அதாவது ஃபைனலாக என்ன நடந்ததுன்னா முகவுரை வந்து இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், எட்டு அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா நைன்டீன் ஃபிஃப்டியில் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய கு குடியரசு தினமாக நவம்பரில் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸை தான் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வராங்க. இது ஒரு பாக்ஸ் நோட்ஸ் பார்க்கலாம். பிரேம் பெஹாரி நரேன் ரைச்சடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. யாரோட கைப்பட எழுதப்பட்டது? பிரேம் பெஹாரி நரேன் ரைச்சடா அவர்னால தான் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு வந்து இவர்னால பிரேம் பிரேம் பெஹாரி நரேன் ரைச்சடா என்பவர்னால எழுதப்பட்டது. Thank you friend.